யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் காவல்துறையினர் துரத்தி வந்த கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து கடைகளுக்குள் புகுந்து மோதியதில் மூவர் படுகாயமடைந்துள்ளனர்.
நவாலி மூத்த நயினர் ஆலயத்திற்கு முன்பாக நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மானிப்பாய் காவல்துறையினர் கார் ஒன்றினை துரத்தி வந்த நிலையில் வேக கட்டுப்பாட்டை இழந்த அந்த கார் வீதியோரத்தில் இருந்த தையல் கடை மற்றும் மற்றொரு கடைக்குள் புகுந்து மோதியுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் தையல் கடையின் முன்னால் நின்று கொண்டிருந்த மூவர் படுகாயமடைந்தனர். அவர்கள் அனைவரும் உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் இரண்டு கடைகளும் மூன்று தையல் இயந்திரங்களும் முற்றாக சேதமடைந்துள்ளன. விபத்தை ஏற்படுத்திய காரின் சாரதி மானிப்பாய் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினர் துரத்தி வந்தமையாலேயே கார் மிக வேகமாக வந்து விபத்துக்குள்ளானதாக குறித்த பகுதி மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் ஏற்பட்ட பதட்டமான சூழலை தணிக்க விசேட அதிரடிப்படையினர் மற்றும் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.